வந்து அவர் அந்த கோலத்துக்கு கள்ளர் திருக்கோலம் பேரு அது இந்த அந்த கள்ளர் சமூக மக்கள் அந்த மக்கள் என்ன விதமான ஆடைகளை அணிந்து அழகர் வந்து அந்த கள்ளர் சமூக மக்கள் அப்படி அள்ளி மாதிரி ஒரு பெரிய கொண்ட போட்டிருப்பாரு கையில வந்து வெள்ளிக்காப்பு தங்கக்காப்பு எல்லாம் கையில போட்டிருப்பாரு குறிப்பா வந்து அந்த கள்ளர் சமூக மக்கள் பயன்படுத்தக்கூடிய வளரின்ற ஒரு ஆயுதம் பெரம்பு இதெல்லாம் தான் அழகர் கையில எடுத்து வருவார் இந்த மலையிலிருந்து வர்ற அந்த கள்ளர் திருக்கோலத்தோட வருவாரு கல்லர் திருக்கோலத்திலோடு புறப்படுகிறார் கல்லர் திருக்கோலம் என்பது அழகருக்கே ஏற்பட்ட மிகச் சிறப்பான விசேஷமான ஒரு அலங்காரமாகும் கல்லர் இனத்துக்கெல்லாம் இவர் தலைவராகவும் பகவானாகவும் விளங்கி வருவதாலையும் கல்லர் அலங்காரத்தில் அழகர் மலையிலிருந்து புறப்படுகிறார் இதையே பஞ்ச கல்வன் மாமாயன் மாயக்கவியாய் வந்து என் நெஞ்சும் உயிரும் உள் கலந்து நின்றார் அடியா வண்ணம் அப்படின்னு ஆழ்வார் மங்களா சார் பிரமல கல்லர் கோல பெருமலுமே கொண்டே இசலாண்டு கல்லர் கோல எம்பெரும் வேசம் கொண்டார் அடந்த மாலை காடு அது ராட்சதுக்கு வீடு பால மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேலே பிரமள கல்லர் கோல பெருமாலுமே வேஷம் கொண்டு பிரமள கல்லர் கோல பெருமலுமே வேசம் கொண்டே இசலாண்டு கல்லர் கோல எம்பெரும் வேசம் கொண்டார் அடந்த மாலை காடு அது ராச்சருக்கு வீடு பால மோதிரும் சொல்ல i'm <laughs>